நமது ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசியில் தற்பொழுது சனி வக்ர பெயர்ச்சியானது நடக்கின்றது. இதனால் துலாம் ராசியில் நடக்கப் போகின்ற பத்து விஷயங்களை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் காணப்போகிறோம். இது ஜூலை முப்பத்தொன்னுக்குள் கட்டாயம் நடந்தே தீரும். இதை யாராலையுமே மாற்றவே முடியாது. வாங்க முதல்ல இருந்து பார்க்கலாம். வியாபாரத்திலையும் தொழிலையும் நல்ல முன்னேற்றம் வந்து துலாம் ராசியில் இருப்பவர்களுக்கு கிடைக்கும். நீங்கள் கவர்மெண்ட் வேலையோ அல்லது பிரைவேட் வேலையோ எந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாலும் அதில் உங்களுக்கு ப்ரொமோஷன் ஆனது கிடைக்கும். வெளிநாடுகளுக்கு நீங்கள் இதுவரை வாய்ப்பு தேடிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது தொழில் ரீதியாகவோ அல்லது படித்தது ரீதியாகவோ எது ரீதியாக நீங்கள் வாய்ப்பு தேடிக்கிட்டு இருந்தாலும் அதை இந்த ஒரு மாதம் முப்பத்தொன்னாம் தேதி முடிவதற்குள்ள நீங்கள் பண்ணுங்க. கட்டாயம் அந்த ஏற்பாடானது உங்களுக்கு கிடைத்தே தீரும். அதுக்கப்புறமா அரசியலில் இருக்கிறவங்க வந்து கவனமாக இருக்கணும். எதுக்குன்னா அவங்களுடைய பதவி காலங்கள் வந்து முடிய போவதற்கும் அதிகப்படியான வாய்ப்புகள் வந்து இருக்கு. எந்த விதமான திருட்டுத்தனமும் இந்த ஒரு காலத்துல பண்ணாம இருக்கணும். அப்படி பண்ணிட்டாங்கன்னா அவங்க அடுத்த அரசியல் வாழ்க்கைக்குள்ளேயே வராம போக அதிக அளவுல வாய்ப்புகளானது இருக்கிறது. இவங்களுக்கு உடல் ஆரோக்கியம் வந்து துலாம் ராசியில் இருப்பவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல கவனத்தை வந்து செலுத்தணும். அப்படி கவனம் செலுத்தாம எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க விட்டுட்டீங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மிகவும் சிக்கலா போயிருமா. அதுக்கப்புறமா பொருளாதார ரீதியாக நீங்க எவ்வளவு கடன் வாங்கியிருந்தாலும் அந்த கடன் ரீதியா உங்களுக்கு பிரச்சனையானது வரும். ஒரு ரூபாயோ ஆயிரம் ரூபாயோ ஒரு லட்சமோ அது எதுவாக இருந்தாலும் நீங்க இந்த முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ள கட்டிடுங்க. இல்லைன்னா அது உங்களுடைய சங்கை நெரிக்கக்கூடிய அளவுக்கு பிரச்சனையா வந்திருக்கும். குழந்தைகளுக்கு நீங்க வரன் தேடிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஜாக்கிரதையா தேடுங்க. அதாவது தேவையில்லாத இடத்தில் வரன் தேடி உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகளானது அமையுமோ. ஆண்களோ பெண்களோ எந்த துலாம் ராசியாக இருந்தாலும் அவங்களுடைய குழந்தைகளுக்கும் நீங்களும் துலாம் ராசியிலிருந்து பெண்ணோ அல்லது பையனையோ தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய காலமாக இது வந்து இருக்கும். கடந்த பத்து வருடங்களும் உங்களுக்கு மிகவும் கஷ்டமா இருக்கும். அந்த கஷ்ட காலத்திலிருந்து விடுபடக்கூடிய ஒரு நேரமாக தற்பொழுது உங்களுக்கு இந்த சனி வக்கர பெயர்ச்சி இருக்கின்றது. நீங்க அதிக அளவுல ஏமாற்றம் அடைஞ்சிருப்பீங்க. எதையும் யோசிச்சு செய்யுங்க. இதுக்கப்புறமா எதையாவது பண்ணிட்டு அது உங்களுக்கு வெற்றியை தராம இருந்திருக்கும். இதுக்கப்புறம் நீங்க எதை பண்ணினாலும் அதை நீங்க ரிஸ்க் எடுக்க ரிஸ்க் எடுங்க. எடுத்தாலும் அதை ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு பண்ணுங்க. அது தொழிலாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி. அதுக்கப்புறமா நீங்க அப்பா அம்மா கூட கூட்டு குடும்பத்துல இருந்தாலும் அப்பா அம்மாவுடனும் நீங்க பிரிவை ஏற்படுத்துவீங்க. அல்லது அண்ணனோ தங்கச்சியோ யாரு கூடவாவது நீங்க கூட இருந்தீங்க அப்படின்னா கட்டாயம் அந்த உறவை நீங்க இழப்பதற்கு நேரிடும். அப்படிப்பட்ட நேரம்தான் உங்களுக்கு இப்பொழுது நடந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். இருந்தாலும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல நீங்க வந்து கவனம் செலுத்தணும். அதுக்கப்புறமா நீங்க திருமணம் ஏதாவது உங்களுடைய குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அதையும் கொஞ்சம் நீங்கள் தள்ளி போடுறது மிகவும் நல்லது. இந்த ஒரு காலத்தில் நீங்கள் பார்க்குறது மிகவும் ஒரு கெடுதலாக கூறப்பட்டு வருகிறது. நவம்பர் மாதம் வரை நீங்கள் காத்திருங்கள். எனவே தவறாமல் இந்த செயலையெல்லாம் நீங்கள் செய்யுங்கள். அது மட்டுமல்லாமல் காலையில் எழுந்து நீங்கள் சூரிய நமஸ்காரம் செய்தீர்கள் என்றால் அதிகளவில் உங்களுக்கு நன்மைகளானது தேடி வருமாம். மறக்காமல் நமது ஜோதிட சேனலுக்கு நீங்கள் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடுகின்ற வீடியோக்கள் அனைத்துமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும்.